பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான உதய பிரஷ்னம் பார்க்க போகிறோம். பிரஷ்னம் பார்க்குறவாளுக்கு ஏகப்பட்ட ஆச்சார அனுஷ்டானங்கள், நியம நிஷ்டைகள் எல்லாமே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தினமும் எந்திரிச்ச உடனே பிரஷ்னம் பார்க்கணும். அது எதுக்காக அப்படின்னா, ஒரு குறியீடு தெரியும். இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு நம்ம நமக்கு இன்னைக்கு தெய்வ அனுகூலம் அந்த ஜோதிடருக்கு எப்படி இருக்கு, அந்த ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவாளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு குறியீடு. இதை நாம இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு வந்திருக்கக்கூடிய உதய பிரஷ்ன லக்னம் மிதுனம். லக்னாதிபதி ரெண்டுல இருக்கார். லக்னத்துல நமக்கு குருவும் சுக்கிரனுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கு. கோச்சார ரீதியா சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தெய்வ அனுகூலத்தோட இன்றைய நாளை நாம தொடங்குறோம். உள்ளபடியே ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு லக்னம் மிதுன லக்னம் நமக்கு வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.